Hello friends, welcome to five. Thirukkural தொடர்பான மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கெய்ரோ வச்சுக்கிறோம். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறவுரை. விடை திருக்குறள். பொதுமறையான திருக்குறளில் இல்லாதில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? விடை பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? விடை பாரதிதாசன். திருக்குறளின் பெருமையை உணர்த்துவது? விடை திருவள்ளுவ மாலை. விக்டோரியா மகாராணியார் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல்? விடை திருக்குறள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர்? விடை பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர்? விடை பாரதிதாசன். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர்? விடை கால்டுவெல். நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்க என பாடியவர்? விடை கவியோகி சுத்தானந்த பாரதியார். உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் குறள்? விடை திருவள்ளுவர். ஜியு போப் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? விடை 42 ஆண்டுகள். எந்த நாட்டில் அணுதுளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் இடம்பெற்றுள்ளது குறள்?
விடை உருசிய நாடு. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் டேஸ் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. விடை திருக்குறள். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவர் போல் இளங்கோவடிகளைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சியில்லை என புகழ்ந்தவர்? விடை பாரதியார். திருக்குறளை பற்றி கூறும்போது இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுட்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது என கூறியவர்? விடை ஆல்பர்ட் ஸ்வைட்சர். அணுவை துளைத்தேழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என பாடியவர்? விடை ஔவையார். கடுகை துளைத்து ஏழுகடல் புகுத்தி குறுக தரித்த குறள் என கூறியவர்? விடை இடைக்காடனார். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என பாடியவர்? விடை கபிலர். நீதித் திருக்குறளை நெஞ்சாரத் தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்ந்து என பாடியவர்? விடை கவிமணி. இன்னா செய்தார்க்கும் என்னும் திருக்குறளை மொழிபெயர்த்த உருசிய அறிஞர்? விடை தால்சுதாய். உள்ளுதோறுள்ளதோருள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என பாடியவர் யார்? விடை மாங்குடி மருதனார். தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர்? விடை டாக்டர் கிரவுல். ஆலும் ஏழும் பல்லுக்குறுதி நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் பழமொழியில் இரண்டு என்பது குறிப்பது? விடை திருக்குறள். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உழுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என பாடியவர்?
விடை பரணர். நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்திற்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் உலக பொதுமறை என போற்றப்படுவது? விடை திருக்குறள். செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என பாடியவர்? விடை கவிமணி. சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என கூறியவர்? விடை காந்தியடிகள். உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என பாடியவர்? விடை அறிவுமதி. தெய்வ திருவள்ளுவர் செய்திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து என பாடியவர்? விடை தேனிக்குடி கீரனார். திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றியிருக்காவிட்டால் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர்? விடை கி. ஆ. பெ. விஸ்வநாதம். நண்பர்களுக்கான கேள்வி: திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது என கூறியவர்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.